ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 92வது பாடல், காலன் வராவகை கழல் பெற வேண்டி பாடியது. மூப்புற்றுச் செவி கேட்பற்றுப் பெரு மூச்சுற்றுச் செயல் தடுமாறி மூர்க்க சொல் குரல் காட்டிக் கக்கிட மூக்குக்குள் சளி இலையோடும் கோப்பு கட்டி நாப்பிச்செச்சிடு கூட்டிற்புக்குயிர் அலையாமுன் கூற்றத் தத்துவம் நீக்கிப் பொன்கழல் கூட்டிச் சற்றருள் புரிவாயே. காப்பு பொன்கிரி கோட்டிப் பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா காட்டுக்குள் குறவாட்டிக்குப் பல காப்பு குத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்தின் பொருள் வாய்க்குச் சித்திர முருகோனே வார்த்தை சிற்பர தீர்த்தச் சுற்றலை வாய்க்குள் பொற்பமர் பெருமாளே. கூற்றத் தத்துவம் நீக்கிப் பொன்கழல் கூட்டுச் சற்றருள் புரிவாயே. வார்த்தை சிற்பர தீர்த்தச் சிற்றலை வாய்க்குள் பொற்பமர் பெருமாளே. கழல் கூட்டுச் சற்றருள் புரிவாயே. அலை வாய்க்குள் பொற்பமர் பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். உலகத்திற்கு காவலாக அமைந்துள்ள பொன்மேருகிரியை வில்லாக வளைத்து தேவர்களுடைய பகைவராகிய முப்புறத்தாருடைய கோட்டையை அழித்த சிவபெருமானுடைய குருநாதரே, கானகத்தில் வாழ்ந்த வள்ளியம்மையாரிடம் என்னை காப்பாற்றுவாய் என்று கூறி வஞ்சமொழி புகன்றவரே, நலம் பல வாய்த்த தமிழின் அகப்பொருள் சூத்திரத்தின் உண்மை உரை இது என்று தெளிவுபடுத்திய அழகிய முருகக் கடவுளே, சொல்லுக்கும் அறிவுக்கும் எட்டாதவரே, புனித தீர்த்தத் துறைகள் சூழ்ந்துள்ள கடற்கரையில் உள்ள திருச்செந்தூரில் அழகுடன் அமர்ந்துள்ள பெருமிதம் உடையவரே, முதுமை பருவம் அடைந்து காது கேளாது பெருமூச்சு விட்டுக்கொண்டு செயல் தடுமாற்றமுற்று கோப சொற்கள் பேசி மூக்கில் சளியும் நெஞ்சில் கோழையும் ஒன்று கூடி செயல்பட துன்பத்தால் பித்தம் ஏற உயிர் அலையும் முன் யம அவஸ்தையை தவிர்த்து உமது பொற்பாத கமலத்துள் சேர்த்து சிறிது அடியேனுக்கு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானின் திருவடிகளை சிந்திக்க ஆசாபாசம் அகலும். மதுரையில் எழுந்தருளிய சொக்கலிங்கப் பெருமான் தமிழில் அகப்பொருள் சூத்திரம் 60 தந்து அருளினார். இறையனார் அகப்பொருள் என்ற அந்த நூலுக்கு சங்கப் புலவர்கள் உரை கண்டார்கள். அப்பொழுது உரை வேறுபட முருகப்பெருமான் செட்டி மகனாகிய ருத்ரசன்மர் மூலம் நக்கீரர் உரையே சிறந்தது என்று தெளிவுபடுத்தி அருள் புரிந்தார். சிவகுருவே, வள்ளி மணவாளரே, செந்தில் ஆண்டவரே, யமவேதனை இன்றி நின் திருவடி தாமரை மலரில் சேர்த்தருள்வாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் யமபயம் போக்க முருகப்பெருமானின் திருவடியை சிந்தித்து ஆசாபாசங்களிலிருந்து மீள முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.